ஸ்ரீரங்கத்திலேருந்து பட்டர்ஃப்ளை பார்க்கு வர்ற வழி இப்போ நான் காட்டுற வியூ. இந்த பாதை, இந்த இடம் அப்படியே 2.5 ஏக்கர். அந்த வெள்ளை காம்பவுண்டு தெரியுது பார்த்தீங்களா, அது ஒரு அத்து. அப்படியே இதெல்லாம் ரோடு ஃபேஸ் அப்படியே 2.5 ஏக்கருக்கு உள்ளே லாஸ்ட் வரைக்கும் போகுது. இந்த பக்கம் அந்த ப்ளூ கேட்டு இருக்குது. அந்த ப்ளூ கேட்டு, அந்த கேட்டோட அத்து. அந்த பக்கம் கரை இருக்குது, அந்த பக்கமும் பாதை இருக்குது, இந்த பக்கமும் பாதை இருக்குது, ரெண்டு பக்கமும் பாதை ரோடு. அந்த வெள்ளை பில்டிங்க்கு பின்னாடி அப்படியே பாதை. நல்ல இடம், அருமையான இடம். நன்றி, வணக்கம்.